இன்றைக்கி நம்ம கொத்துக்கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து கொத்துக்கறி வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு நாலு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், இது பட்டை, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு நாலு, மிளகு கால் ஸ்பூன், இது வந்து இஞ்சி, வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு பல், ஒரு பெ ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். இதெல்லாம் வதக்கி விட்டு அரைக்கிறதுக்கு இதோட நல்லா முக்கால் கப்பு தேங்காய் பால் வந்து கெட்டியாக எடுத்துக்கோங்க. இது முழு சோம்புக்கு பதிலாக சோம்பு தூள் எடுத்திருக்கேன், அதுவும் ஒரு ஸ்பூன் எடுக்கணும். இது இது ரெண்டும் வதக்கி விட்றதுக்கு, இந்த வெள்ளைப்பூடும் இந்த வெங்காயமும் வதக்கி விட்றதுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு கால் கால் கப் எடுத்துக்கோங்க. தக்காளி பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது எண்ணெய் ஊற்ற வேண்டாம், அந்த சட்டியில் சட்டி காஞ்சிருச்சு. இதெல்லாம் ட்ரையாக இருக்கிறதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெதுப்பி விட்டுக்கோங்க, அந்த பச்சை வாடை போகிற அளவு. சோம்புத்தூள் இப்போ போட்டிங்கன்னா கருகி போயிடும். இதை இறக்கும் போது அமர்த்திட்டு, அடுப்பு அமர்த்திட்டு சோம்புத்தூள் போடுங்க. முழு சோம்பாக இருந்தால் இப்போயே நீங்கள் சேர்த்துக்கிட்டலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இந்த சோம்புத்தூளை இப்போ அடுப்பு அமர்த்திடுங்க. அடுப்பு அமர்த்திட்டேன். இந்த சோம்புத்தூளை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டு இதை இறக்கிடலாம். இந்த ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்குவோம். இப்போ அதே பாத்திரத்துலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயம் மூணையும் போட்டு வதக்கலாம். இப்போ இந்த இஞ்சி வெள்ளைப்பூடு இதெல்லாம் நல்லா வெதுப்பியாச்சு. முதல்ல ட்ரையாக இருக்கிறத மட்டும் தனியாக அரைச்சிக்குவோம். அப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ட்ரையல் ட்ரையாக இருக்கிறதெல்லாம் நல்லா அரைச்சாச்சு. இதோட இந்த இஞ்சி வெள்ளைப்பூடு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டுக்குவோம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நல்லா வதக்கி நிறம் மாறிடுச்சு. இப்போ இந்த மட்டன் பீசஸ் கொத்துக்கறியை போட்டுக்குவோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டால் அதில் இருக்க தண்ணி வெளியில் வரும். இப்போ பாருங்கள், தண்ணி இவ்வளவு வந்துடுச்சு. தண்ணி இவ்வளவு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் தக்காளியும் உப்பு எல்லாம் போட்டுடலாம், ஸ்பைசஸ்லாம் போட்டுடலாம். இப்போ இதை அப்படியே குக்கருக்கு மாற்றிக்குவோம்.
இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்குவோம். ஸ்பைசஸ்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றுறேன். இந்த கொத்துக்கறி குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த பீசஸ்லாம் எடுக்க வரும். அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ரொம்ப கெட்டியாக வச்சா அது கிரேவியோட கிரேவி மாதிரி வரும், அப்போ தனியாக எடுக்க வராது. இது தேங்காய் பால். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடி மூணு சத்தம் இல்லாட்டா நாலு சத்தத்துக்கு வச்சுருங்க. இப்போது இது நாலு சத்தம் வந்துருச்சு. குக்கர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உப்பெல்லாம் பார்த்து சரி பார்த்துருங்க. மல்லி போட்டு இறக்கிடலாம். இதை நீங்கள் இப்போ சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.